வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது iPhone 15 Pro Maxஓட review தான். இதில் வந்து அன்பாக்ஸாக இருக்கட்டும், நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், கேமரா பெர்ஃபார்மன்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செட்டோட நார்மல் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைமாக வாழ்க்கையில் ஒரு ஐஃபோன் யூஸ் பண்ணும்போது அது வந்து ஃபுல்ஃபில் பண்ணுதா, இல்லை சும்மா எல்லாம் ஐஃபோன் ஐஃபோன்னு சும்மா கதை விட்டுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ.
ஆமா ஆமா.
ஏன்னா பெரிய யூடியூபர்ஸ்லாம் டெய்லியுமே ரொம்ப மொபைல் யூஸ் பண்ணுவாங்க. அதனால இதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். இன்னும் வேறு நல்ல மொபைல்ஸ்லாம் பார்க்குறனால நம்ம வந்து லைஃப்பில் ஃபஸ்ட் டைமாக ஐஃபோன் யூஸ் பண்ணுறோம், இவ்வளோ நாள் ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணிவிட்டு அப்படின்னு சொல்லும்போது ஒரு நார்மலான பர்சனுக்கு இது வந்து ஒரு அவன் நினச்சதை வந்து பண்ணி கொடுத்துருக்கா, இல்லை சும்மா வெத்து வேட்டுத்தனமாக இதை வந்து காசு அதிகமாக வச்சு விற்கிறாங்களா அப்படின்னு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்களுமே இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து ஒரு ஐஃபோன் எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், பட் எனக்கு இதான் வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைமாக இருக்குது, ஸோ எனக்கு வந்து கண்டிப்பாக அது போகலாமா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, ஃபஸ்ட்டு நம்ம வாங்கின ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லிடுறேன். ஸோ இது வந்து iPhone 15 Pro Max natural titanium 256 GB தான் நம்ம வாங்கினோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 வகையான கலர்ஸ் வருது. Blue, black, white, natural titanium இந்த மாதிரி வருது. வேரியண்ட் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா 256 தான் ஸ்டார்டிங். 256, 512, 1 TB அந்த மாதிரி வருது. 256 1.5 லட்ச ரூபா வருது மக்களே நம்ம இந்தியன் ப்ரைஸுக்கு இப்போ உள்ள ரேட்டு, ஓகேங்களா. ஸோ இது வந்து நேச்சுரல் டைட்டானியம் தான். ஸோ இதோட ஸ்பெசிஃபிகேஷன்லாம் வந்து நான் சொல்லணும்னு தேவையில்லை. ஏன்னா ஜஸ்ட்டு ரிவ்யூ பார்க்க வர்றவங்க நெட்லேயே ஸ்பெசிஃபிகேஷன்லாம் பார்த்துக்கலாம். அதெல்லாம் தேவையில்லாமல் இது வந்து இந்த சிப்பு போட்டிருக்காங்க, இந்த டிஸ்பிளே போட்டிருக்காங்க, அதெல்லாம் எதுவும் நான் வந்து சொல்ல விரும்பலை. அது நீங்கள் நெட்லேயே கூட பார்த்துக்கிறங்க. நம்ம டேரெக்டாக ஜஸ்ட் அன்பாக்ஸ் பண்ணிடுவோம். ஏன்னா அன்பாக்ஸ் பண்ணிட்டு உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறத காட்டிடுறேன். என்ன இருக்க போகுது, இவங்க வந்து ஆல்ரெடியே வந்து ஸ்பேஸை கம்மி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜரை வந்து எடுத்துட்டாங்க. அதனால் பாக்ஸ் வந்து ரொம்ப சிம்பிள் தான். உள்ளேயும் சொல்லிக்கிற மாதிரி கண்டென்ட் இல்லை. ஒரு செல்லு இருக்கும், ஒரு வயர் இருக்கும், அவ்வளோதான், ஓகேங்களா. So natural titanium look wise ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம செல்லை ஓப்பன் பண்ண போகிறதில்ல, ஏன்னா எல்லா யூடியூபரும் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நம்ம அதோட அக்சசரிஸ் தான் ஃபஸ்ட்டு வந்து காட்ட போகிறோம். அக்சசரிஸில் ஃபஸ்ட்டு என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு டாப்பில் ஒரு கவரில் ஒரு பின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம சிம் ரிமூவ் பண்ணுவோம்ல, அந்த பின்னும் எக்ஸ்ட்ரா ஆப்பிளோட லோகோவும் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு ஊக்க வச்சு கூட நான் வந்து சிம்மை ரிமூவ் பண்ணிடுவேன். இந்த ஸ்பேஸில் வந்து ஒரு சார்ஜர் கொடுத்தா கூட எனக்கு ஒரு 2000 ரூபா மிச்சமாகும். இதெல்லாம் தேவையில்லாமல் இவங்க வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஓகேங்களா. அடுத்து வந்து 1 மீட்ரு கேபிள் கொடுத்துருக்காங்க. ப்ரைடட் டைப் கேபிள் தான். இந்த கேபிளுமே ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா இதோட ரேட் என்ன தெரியுமா, இதுவுமே 2000 ரூபா. என்ன பண்ண சொல்கிறீங்க? வாழ்க்கையில் ஒரு டைமாவது ஐஃபோன் யூஸ் பண்ணணும்னு ஒரு ஆசை, அந்த ஆசை எல்லாருக்குமே இருக்க தானே செய்யும். அந்த மாதிரி தான்.
இப்போ நம்ம வந்து மொபைலை ரிமூவ் பண்ணிடுவோம். ஸோ இதை ரிமூவ் பண்ணும்போது ஸ்டிக்கரை அது வந்து ஒரு வகையான மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து அதிகபட்ச இன்ஸ்டாகிராமில் பார்ப்போம், யூடியூப்பில் பார்ப்போம், இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி ரொம்பவே வீடியோ போடுவாங்க. நம்மளும் வாழ்க்கையில் வாங்கிட மாட்டோமா அப்படின்னு நினைப்போம்ல, அது மாதிரி தான். ஸோ ஆன் பண்ணோன்னு தான் அது ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு.
அப்புறம் அவுட்டர் லுக் பார்த்தோம்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு மக்களே, ஓகேங்களா. ஸோ பார்க்குறதுக்கே ஒரு செம்மையாக இருக்குது, கிராண்டாக. ஸோ சைடில் வந்து ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது, lock screen on off and வந்து வால்யூம் வந்து இந்த சைடு வந்து volume up and down and ஒரு ஷார்ட்கட் கீ, அது சும்மா தான் கொடுத்துருக்காங்க, யூஸ் இல்லை. கீழே வந்து 2 ஸ்பீக்கர், ஓகேங்களா, Dolby Atmos and type C charger இருக்குது, ஓகேங்களா. ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லுக்ஸ் வைஸ் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. கையில் பிடிக்கும் போதே ஒரு கிராண்டாக தெரியுது, ஓகேங்களா. ஸோ டிஸ்பிளேமே பார்த்தீங்கன்னா ரெட்டினா XDR டிஸ்பிளேன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 6.7 இன்ச்சு செம்ம கிளாரிட்டியாக இருக்குது. இதில் வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்பவே கிளாரிட்டியாக இருக்குது, ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து சார்ஜிங்க்கு போயிடுவோம். நம்ம இப்போ சார்ஜ் போடுறோம்னு வைங்களேன், ஒரு செல்லு வந்து 20% இருக்குது, நான் ஃபுல் சார்ஜ் போடுறேன்னா செல்லு நல்லா ஹீட் ஆகுதுங்க, ரொம்பவே ஹீட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் சார்ஜரும் ஹீட் ஆகுது. இன்கேஸ் ஒரு 70-80% போட்டோம்னா சார்ஜிங் பண்ணும்போது எந்த பிரச்சனையும் இல்லை, ரொம்பவே நல்லா இருக்குது. அதில் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது, ஓகேங்களா. இன்கேஸ் இப்போ நீங்கள் சார்ஜ் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களோட செல்லு வந்து ஓவரான ஒரு ஹீட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், நமக்கு ஒரு வகையான நோட்டிஃபிகேஷன் வந்துடுது, சார்ஜிங் ஹோல்ட் ஆயிடுச்சு, ஏன்னா டெம்பரேச்சர் வந்து நார்மலாகவும் ரிட்டர்ன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட் டைம் ஐஃபோன் யூஸர்னா இது வந்து ஒரு ஆச்சரியமாக தான் இருக்கும், நமக்கு வந்து முன்னாடி கேள்விப்படாமல், ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் எப்போ நார்மல் டெம்பரேச்சருக்கு வருதோ அப்போ வந்து அந்த சார்ஜிங் மறுபடியும் ரெஸ்யூம் ஆக ஆரம்பிச்சிடும், மறுபடியும் வந்து சார்ஜ் ஆகும், ஓகேங்களா. ஸோ சார்ஜிங் வந்து 2.5 மணி நேரம் ஆகுது ஃபுல் சார்ஜ் ஆகுறதுக்கு. ஸோ சார்ஜிங் வந்து டிலே ஆக தான் சேருது.
இப்போ நமக்கு சார்ஜிங் வந்து ஒரு 2.5 மணி நேரம் சார்ஜிங் ஆகுது, ஓகேங்களா. இப்போ வந்து நான் ஒரு ஸ்டாண்ட் பை மோட்லேயே யூஸ் பண்ணுறேன், அப்பப்போ எனக்கு ஒரு காலிங் வருது, அப்பப்போ ஒரு இன்ஸ்டா யூஸ் பண்ணுறேன், யூடியூப் எடுத்து பார்க்குறேன், ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறேன்னா பேட்டரி வந்து ட்ரெயினே ஆகலை, நல்லாவே நிற்கிது, ஓகேங்களா. ஸோ நல்லா ரெடியூஸ் ஆகாமல் நல்லா சூப்பராக இருக்குது. இன்கேஸ் நான் ஒரு கேமராவை ஆன் பண்ணி ஒரு 4K recording ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் எடுத்தேன்னா சார்ஜ் எப்படி நம்ம கம்மியாகுது? இப்படி தான் கம்மியாகுது. ஸோ ரொம்ப ஸ்பீடாக கம்மியாகிற மாதிரி இருக்குது. ஒரு 100% நான் போய் எடுக்கிறேன், ஒரு 2 மணி நேரம் ஷூட் பண்ணனாலும் எனக்கு வந்து 30%க்கு வந்துடுது. அந்த நேரத்தில் மொபைலுமே நல்ல ஒரு ஹீட்டிங் தெரியுது, ஓகேங்களா. அடுத்து வந்து ஸ்டோரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் வந்து 256 GB வாங்கியிருக்கேன்னா ஃபஸ்ட் டைமாக அவங்க யூசர் அந்த OS வந்து 18.8, அதாவது 19 GB எடுத்துக்கிறது. ஒரு 20 GBயை கணக்கு வச்சுக்கிட்டாலும் நமக்கு ஒரு 230 GB கிட்ட வந்து ஃப்ரீ இருக்குது.
அடுத்து வந்து கேமராவோட பெர்ஃபார்மன்ஸுக்கு போவோம். ஸோ ஃபஸ்ட் டைமாக நீங்கள் வந்து எந்த ஒரு கேமராவுமே நான் வந்து யூஸ் பண்ணல ஹையர் எண்ட் லெவலில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேமராவுக்கு வந்தீங்கன்னா அவங்களுக்கு சொர்க்கம் தாங்க. ஏன்னா கேமராவோட பெர்ஃபார்மன்ஸ் அல்டிமேட். இப்போ வந்து செட்டு 1.5 லட்ச ரூபாய்னா 1 லட்ச ரூபாய் கேமராவுக்காகவே ஒர்க் அவுட் பண்ணியிருப்பாங்க போல். நீங்கள் வந்து வேறு பிராண்டில் ஏதாவது யூஸ் பண்ணியிருந்தா உங்களுக்கு ஆச்சரியமாக தெரியுதா என்னன்னு தெரியலை.
பட் நீங்கள் புதுசாக ஒரு கேமராக்குள்ளே என்ட்ரு ஆகுறீங்க ஐஃபோன் கேமரானா கேமரா அல்டிமேட். ஒரு ஃபோட்டோவாக இருக்கட்டும், இல்லை வீடியோவாக இருக்கட்டும், அதோட ஸ்டெபிலைசேஷனாக இருக்கட்டும், அதோட கலரிங் இன்ஃபர்மேஷன், அதுக்கப்புறம் அது ஒயிட் ஆங்கிளில் இன்ஃபர்மேஷனை கவரேஜ் பண்ணுறது, ஸோ எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குது. 48 MB camera கொடுத்துருக்காங்க. நார்மலாக 24 MBயில் வந்து ஃபோட்டோ எடுக்கும். நம்ம 48 MB வேணும்னா நம்ம வந்து ஸ்விட்ச் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஓகேங்களா. ஸோ வீடியோவும் பார்த்தீங்கன்னா 4K 60 FPS வரைய வந்து நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிறலாம். சினிமெட்டிக்கில் வந்து 30 FPS 4K இருக்குது. ஸோ ஃப்ரண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா 12 MB camera. So அதோட வீடியோ கவரேஜ்மே ரொம்பவே நல்லா இருக்குது செல்ஃபி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. ஸோ கேமராவில் எந்த ஒரு பிரச்சனையுமே சொல்ல முடியாது. ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டாக என்ட்ரானனால எனக்கு அந்த வீடியோட கிளாரிட்டி, ஃபோட்டோவோட கிளாரிட்டி எல்லாமே அல்டிமேட்டு. ஆனால் இந்த நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த ஜூம் பண்ணுறோம்ல 1x 5x அந்த மாதிரி ஜூம் பண்ணும்போது சின்னதாக ஒரு லேக் தெரியுது எனக்கு பர்சனலாக எனக்கு தெரியுது. ஆக்சுவலாக அது வந்து இஷ்யூவா இல்லை ஏதாவது அப்டேட்டில் சரி பண்ணிடுவாங்களா இல்லை அது அப்படி தான் இருக்குமா அப்படின்னு சொல்கிறது எனக்கு தெரியல. நான் இப்போ தான் ஒரு 10லேருந்து ஒரு 15 நாளாக யூஸ் பண்ணிக்கிருக்கேன். எதுக்காக நான் ஃபோட்டோஸ்லாம் எதுவுமே காட்டலைன்னா, அது நான் காட்டினாலுமே உங்களுக்கு உங்கள் செல்லை பார்க்கும்போது எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. இன்கேஸ் நீங்கள் செல்லு வாங்க போகிறீங்க, எனக்கு வந்து சாம்பிள் ஃபோட்டோ வேணும்னு நினச்சிங்கன்னா நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுக்கு ஒரு மெசேஜ் பண்ணி சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வந்து எல்லா ஃபோட்டோவோட சாம்பிளும் வாட்ஸ்அப்பில் டாக்குமெண்ட்டில் அனுப்பிச்சுட்றேன். அதோட கிளாரிட்டியை பார்த்துட்டு நீங்கள் வந்து தாராளமாக போகலாம், ஓகேங்களா. ஒரு கேமரா நான் எடுக்க போகிறேன்னா 1 லட்ச ரூபாய்க்கு மேலே தாராளமாக ஐஃபோன் எடுங்க. சூப்பராக இருக்குங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இருக்குங்க.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ் அன்லாக்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு ஒரு காலிங் வருது, ஃபுல் சவுண்டில் இருக்குதுன்னா நம்ம செல்லை கையில் எடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த வால்யூம் வந்து கம்மியாயிருது, யாரோ நமக்கு வந்து செல்லை எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஃபியூச்சர்ஸ் இருக்குது. நல்லா எல்லாத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியலை. பட் நான் வந்து சிம்பிளாக ஒரு ரிவ்யூ கொடுக்கணும்னு நினச்சேன் இந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸு கேமரா இதுகளை பற்றி. ஆனால் என்னென்னா 1.5 லட்ச ரூபாய்க்கு இது வாங்கணுமா அப்படின்னு சொல்கிறது ஒரு கஷ்டம் தாங்க. ஏன்னா செல்லில் வந்து கேமரா தவிர நம்ம மற்றதை பார்த்தோம்னா சிம்பிள் தான். செல்லு வந்து அவ்வளோ வந்து இதுக்கு வந்து ஒரு அவ்வளோ அதுப்புலாம் இல்லை. பட் என்னென்னா ஒரு ஐஃபோன் யூஸ் பண்ணும்போது நம்மளே ஒரு கிராண்டாக பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கிது. அந்த கேமரா பெர்ஃபார்மன்ஸுக்கு நான் அடிக்ட் ஆகிட்டேங்க, ஓகேங்களா. ஸோ இதுதான். இன்கேஸ் உங்களுக்கும் ஒரு ஆசை இருக்குது ஐஃபோன் வாங்கணும்னா தாராளமாக ட்ரை பண்ணிடுங்க. ஏன்னா எவ்வளோ நாள் தான் பெரிய பர்சன் மட்டுமே யூஸ் பண்ணுவாங்க. எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்க தான் செய்யும், அது வந்து தப்பே கிடையாது, ஓகேங்களா. ஸோ இந்த செல்லை நான் கரண்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், இன்னுமே வந்து நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ இதுவரையே நான் வந்து ஆல்மோஸ்ட் 10லேருந்து 15 நாள் ஆயிடுச்சு இந்த செல்லை யூஸ் பண்ணி, ஓகேங்களா. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு இதை பற்றி தெரியணும், இதை எனக்கு செக் பண்ணி சொல்லுங்கள், இது நல்லா இருக்கான்னு நீங்கள் எனி டைம் வாட்ஸ்அப்பில் கேட்டாலுமே நான் வந்து சொல்ல ரெடியாக இருக்கேன். ஏன்னா நான் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணலை, எனக்கே தெரியும். எனக்கு வந்து சிம்பிளாக கொடுக்கணும்னு தான் ஆசை, ஒரு நார்மலான தான் கொடுக்கணும். இதை வந்து இது இருக்குது அது இருக்குது, இதில் வந்து ரொம்ப டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க நல்லா இருக்குது அப்படிலாம் சொல்ல விரும்பலை. ஒரு டைம் ட்ரை பண்ணிடுங்க வாழ்க்கையில், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது, ஓகேங்களா. ஸோ இதுவரையே இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye bye.